டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக தமிழக காவல்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கைகளை தாக்கல் செய்ய அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விஸ்வரூபம் எடுத்த பேனா பென்சில் தகராறு. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு மாணவர்களிடையே பேனா பென்சில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட மோதலில் ஆசிரியருக்கு அரிவாள் வெட்டு விழும் வரை சென்றுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பீகார் மாநில சட்டசபை தேர்தல் நெருங்கும் நிலையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி வெளியேறி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. பீகாரில் பாஜக ஜேடியுவுக்கு எதிராக வலிமையான கூட்டணியை கட்டமைப்பது தொடர்பாக காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி கட்சிகள் இன்று பேச்சுவார்த்தை நடத்தின. துணைவேந்தர்கள் நியமனங்களில் பட்டியலின மற்றும் பழங்குடிகளை நியமித்து சமூக நீதியை உறுதிப்படுத்த வேண்டும் என முதலமைச்சருக்கு விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கோரிக்கை வைத்துள்ளார். அரசியலுக்கு வருவதாக அறிவித்த சோனியா காந்தி மருமகன் ராபர்ட் வதேரா வீட்டுக் கதவை தட்டிய அமலாக்கத்துறை. நில முறைகேடு வழக்கில் ராபர்ட் வதேராவுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. வக்ஃபு வாரிய சட்டம் மேற்கு வங்கத்தில் மீண்டும் வன்முறை, அமைதி காக்க மம்தா பானர்ஜி வேண்டுகோள்.
தமிழ்நாட்டில் தற்போது அரசியல் கட்சிகள் அனைத்துக்கும் பஞ்சாயத்து பேசும் காலம் போல. ஆளும் திமுக, எதிர்க்கட்சி அதிமுக, மத்தியில் ஆளும் பாஜக, பாமக, நாம் தமிழர் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி என உட்கட்சி மோதல்களை சந்திக்காத கட்சியே இல்லை என்ற நிலைமை உருவாகியுள்ளது. வடிவேல் சரவணன், திலகபாமா இடையே மோதல் வெடித்த நிலையில் தற்போது இருவரும் அன்புமணி ராமதாஸை சந்தித்திருக்கின்றனர். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் திடீரென்று சாட்டை வெளியிடும் சாட்டை சேனல்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அறிக்கை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். தமிழ்நாடு பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை மத்திய அமைச்சராக்கப்படுவதை விட பாஜக கட்சியின் அகில இந்திய பதவிகள் ஒன்றில் நியமிக்கப்படுவார் என துக்ளக் ஆசிரியரான ஆடிட்டர் குருமூர்த்தி தெரிவித்துள்ளார். தனக்கு எதிராக சிபிஐ பதிவு செய்த மோசடி வழக்கை ரத்து செய்ய கோரி அமைச்சர் நேருவின் சகோதரர் கே என் ரவிச்சந்திரன் தாக்கல் செய்த வழக்கில் அமலாக்கத்துறை இடையீட்டு மனு தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அஜித்குமார் நடிப்பில் அண்மையில் வெளியான the good bad ugly திரைப்படத்தில் இளையராஜாவின் பழைய பாடல்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதுவும் எப்படி என்றால் வழக்கம் போல் அப்படியே பயன்படுத்தாமல் ரீமேக் செய்து பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு இளையராஜாவிடம் அனுமதி பெறவில்லை என்று கூறி நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.
இருபது இருபத்தஞ்சு இருபத்தாறு கல்வியாண்டுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் அடிப்படையில் தமிழகத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கைக்கான இணையவழி விண்ணப்ப பதிவு இந்த மாதம் மூணாவது வாரத்திற்கு தொடங்கும் என அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளன. ராமதாஸ் அன்புமணி இடையிலான சலசலப்பு சரியாகிவிட்டது. பாமக தொண்டர்களுக்கு குட் நியூஸ் சொன்ன ஜி கே மணி. மதுரை பெண் ஆர்டிஓவிடம் பாஜக நிர்வாகி நடந்து கொண்ட விதம் வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் கண்டனம். ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை குறைத்துள்ள நிலையில் அதனால் நாம் செலுத்தும் கடன்களுக்கான வட்டி விகிதம் குறையும் என்பது அனைவருக்கும் தெரியும். அதே நேரம் வங்கியில் செய்யப்போகும் டெபாசிட்டுகளுக்கான வட்டியும் குறையும். தமிழ்நாட்டில் இயங்கி வரும் தனியார் பள்ளிகளுக்கு இருபது இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டு முதல் புதிய கல்வி கட்டணம் நிர்ணயம் செய்வதற்கு தனியார் பள்ளி கல்வி கட்டண நிர்ணய குழுவுக்கு மே பதினஞ்சாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதனால் தனியார் பள்ளி கட்டணம் உயர அதிக வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி விஷசாராய வழக்கு மூணு மாதத்தில் முடிக்கப்படும், ஹைகோர்ட்டில் சிபிஐ தகவல். மாநிலங்களின் நியாயமான உரிமைகளை பாதுகாக்கவும் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்திடவும் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதியரசர் குரியன் ஜோசப் தலைமையில் குழு அமைக்கப்படுவதாக தமிழ்நாடு சட்டசபையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பொன்முடி, கே என் நேரு, செந்தில் பாலாஜி ஆகிய மூன்று திமுக அமைச்சர்கள் மீது அதிமுக சார்பில் தமிழக சட்டப்பேரவையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர சபாநாயகர் அப்பாவுவிடம் கடிதம் அளிக்கப்பட்டுள்ளது. ராஜேந்திர பாலாஜி மீதான ஊழல் வழக்கு மேல் நடவடிக்கை எடுக்க தமிழக ஆளுநர் அனுமதி. பிரிவினவாதத்தை தூண்டுகிறது திமுக, சட்டசபையில் இருந்து வெளிநடப்பு செய்த பாஜக நயினார் நாகேந்திரன். ஜெயலலிதா கே சி பழனிசாமியை கட்சியிலிருந்து நீக்கியதாகவும் தெருவில் செல்பவர் என்று கூறியதாகவும் எடப்பாடி மீது கே சி பழனிசாமி தாக்கல் செய்த அவதூறு வழக்கில் எடப்பாடிக்கு கட்டாயம் தண்டனை கிடைக்கும் என்று கே சி பி உறுதி. சென்னை மெட்ரோ ரயில் நிலையத்துக்காக யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் நிறுவன கட்டிடத்தை கையகப்படுத்துவது தொடர்பான நோட்டீஸை ரத்து செய்து தனி நீதிபதி உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆங்கில வழி பாட நூல்களின் தலைப்புகள் எல்லாம் இந்தியில் எழுதப்பட்டிருப்பதாக மதுரை எம்பி சு வெங்கடேசன் விமர்சனம் செய்துள்ளார். மாநில சுயாட்சி பற்றி முதல்வர் ஸ்டாலின் பேச பேச அவையில் இருந்து வெளிநடப்பு செய்த அதிமுக எம்எல்ஏக்கள். பாஜக கூட்டணியில் இணைந்த சில நாட்களில் சூட்டோடு சூட்டாக அதிமுக செயற்குழு கூட்டம் அறிவித்த எடப்பாடி. துரை வைகோ ஆதரவாளர்கள் அடம் பிடிப்பதால் மதிமுகவில் இருந்து வைகோவின் வலதுகரம் மல்லை சத்யா ஏப்ரல் இருபது போல் டிஸ்மிஸ் செய்ய வாய்ப்புள்ளது.